Praise the Lord. சங்கீதம் 103வது சங்கீதம் 3வது வசனம். அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்கள் எல்லாம் குணமாக்குவார் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு சுகம் கொடுக்கிறவராயிருக்கிறார். யோவான் 5வது அதிகாரத்திலே 38 வருடமாய் வியாதியா இருந்த ஒரு மனுஷன் படுத்த படுக்கையா இருந்தான். அந்த சீலோவாம் குளத்தை என்றைக்காவது ஒரு நாள் அந்த தேவ தூதர்கள் வந்து கலக்குவார்கள். அதுல முதல்ல இறங்குறவன் சுகம் பெறுவான் என்று பார்க்கிறோம். இவன் 38 வருடமாய் ஒருவரும் அவனை கொண்டு போய் அந்த குளத்துல விடுகிறதுக்கு உதவியற்றவனாய் இருந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து அவனிடத்துல வந்து அவனுக்கு ஒரு அற்புத சுகத்தை கொடுத்தார். ஆனாலும் கூட அவனை பார்த்து மீண்டுமாய் தேவாலயத்தில் சொல்லுகிறார், இதிலும் உனக்கு கேடானது ஒன்று வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு சுகத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் கொடுக்கக்கூடிய சுகத்தை நாமும் பெற்று ஆஸ்வதிக்கப்படுவோம். ஆமென்.